January பதினாறு சுக்கிரவார பிரதோஷம் பிளஸ் மாட்டு பொங்கல். இன்றைய தினம் இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா ஏழு ஜென்ம பாவம் தீர்ந்து பித்ரு தோஷம் தீர்ந்து உங்களுக்கு எண்ண முடியாத அளவுக்கு பணமும் செல்வமும் குவியும். அது எதனால, எந்த காரணத்தால அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். மாட்டு பொங்கல்னா பசுமாட்டுக்கு உணவு எப்படியும் இந்த நாள்ல கொடுப்போம். ஆனா அதுல இந்த ஒரு காய் இன்றைய தினம் கட்டாயம் இடம்பெற வேண்டும். அது என்ன காய் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எதற்காக சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பசுமாட்டுக்கு ஓகே, காகத்துக்கு இன்றைய தினம் நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணமும் தெரிஞ்சுக்கலாம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு வச்சிருக்கிறவங்க தான் இந்த உணவை கொடுக்கணும்னு இல்லை. மாடு நம்ம கிட்ட இல்லைனாலும் மாடு வச்சிருக்கிறவங்ககிட்ட போய் இந்த பொருளை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலும் நம்மளுடைய தீராத தோஷம் அனைத்தும் தீரும். ஜனவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் பிரதோஷம் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறனால சுக்கிரவார பிரதோஷமாக சொல்லுவாங்க. இன்றைய தினம் மாட்டு பொங்கல் வந்திருக்கு. இந்த நாள்ல ராகு காலம் பார்த்தீங்கன்னா பத்தரை டு பன்னெண்டு காலையில இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மூணு மணிக்கு மேல நாலரை வரையும் இருக்கு. ஈவினிங் தான் கிராமப்புறங்கள்ல பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்ப நாலரை மணிக்கு பிறகு பொங்கப்பானை வைக்கணும். இல்ல மூணு மணிக்கு முன்னவே நீங்க வந்து பொங்கப்பானையை அடுப்புல வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருங்க. மூணு டு நாலரை பொங்கப்பானை வைக்காதீங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கிற எத்தனையோ மாட்டு பொங்கல் கும்பிடுறவங்களுக்கு இதை பற்றிய தகவல் தெரியாம இருக்கலாம். பசுமாட்டுக்கு இன்றைய தினம் இதை ஏன் இந்த காயை சேர்க்கணும் அப்படிங்கிறது தெரியாம கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இப்ப மாட்டு பொங்கல் அன்னைக்கு கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா பசுமாட்டை காளையை நல்லா கழுவிட்டு குளிப்பாட்டிட்டு கொம்புலலாம் வர்ணம் பூசி பூவெல்லாம் வச்சு அப்புறம் நெத்தியில பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து பயபக்தியோட இட்டு அந்த கால்நடைகளை வந்து கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வீட்டில் வந்து பொங்கல் வச்சு பசும் சாணத்துல வந்து அந்த பிள்ளையாரை பிடிச்சி அது மேல அருகம்புல்ல வச்சு தொட்டி மாதிரி கட்டி அதுல வந்து பால்லாம் ஊற்றி இப்படி மாட்டு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை வந்து பசுமாட்டுக்கு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி ஊட்டுவாங்க. அந்த பொங்கல் ஊட்டும் போது அந்த உணவுல கட்டாயம் இந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்து கொடுக்கறதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் ஏழு ஜென்ம பாவமெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையா புரியும்.
பார்த்தேனே உயிரின் வழியே.
இப்ப நம்ம வைக்கக்கூடிய பொருள் என்ன, காகத்துக்கும் இந்த பிரதோஷ நாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காகம் வந்து சனி பகவானோட வாகனம். யமலோகத்தோட வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன் காகம்னு சொல்லுவாங்க.
சனி பகவான சனீஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால ஈஸ்வரனுக்கு நிகராக சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி கிரகம்தான். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உணவை வந்து காகத்துக்கு நம்ம தினமும் வச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஏழு ஜென்ம பாவம் விலகும், பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மா வந்து இறந்த பிறகு தன் வசித்த இடத்திற்கு வரும், காக்கையோட ரூபத்துல வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் காக்கைக்கு சாதம் வைப்பது வழக்கம். நம்ம இந்த அமாவாசை தினங்கள்ல கண்டிப்பா காகத்துக்கு வைக்கணும். அது மட்டும் இல்ல, முக்கியமான விசேஷ நாட்கள்ல நம்ம வந்து காகத்துக்கு வந்து உணவை வைக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அமாவாசை தினங்கள்ல நம்ம வந்து முன்னோர்களோட பெயரை சொல்லி எள்ளும் தண்ணியும் வச்சு காகத்துக்கு உணவு வைக்கிறோம். மற்ற நாட்கள்ல நம்ம வைக்கிறதே இல்லை. சிலர் மட்டும்தான் காகத்துக்கு தொடர்ந்து உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. முன்னோர்கள் வந்து காகத்தோட ரூபத்துல எப்ப வேணாலும் வந்து இந்த உணவை ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களோட வயிறும் மனமும் நிறைந்தது அப்படின்னா நமக்கு அவர்கள் ஆசி வழங்குவார்கள். அது மட்டும் இல்லை, இந்த காகம் வந்து சனி பகவானோட வாகனமாக இருப்பதால நம்ம வந்து இந்த காகத்திற்கு தினமும் உணவளிச்சோம் அப்படின்னா சனி பகவானோட ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த காகத்திற்கு தினமும் உணவு வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தினமும் உணவு வைக்காதவங்க இந்த அமாவாசை நாட்கள்லையும் முக்கிய விசேஷ நாட்கள்லையும் நம்ம வந்து உணவு வச்சோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீராத கடன் பிரச்சனை நீங்கும், ஏழரை சனியால ஏற்படக்கூடிய தாக்கம் கெடுபலன்கள் இதெல்லாம் குறையும். சரி, காகத்துக்கு தினமும் உணவு வைக்கிறவங்க இந்த பிஸ்கட்டு, உலர் திராட்சை, மிக்சரு இது மாதிரி எதை வேணும்னாலும் வைக்கலாம். அதாவது எச்சில் படாத சாதத்தை நம்ம காகத்துக்கு வைக்கிறது தான் நல்லது. அது வந்து பிஸ்கட்டு, உலர் திராட்சை இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். எச்சில் கலந்த சாதத்தை தயவு செஞ்சு நீங்கள் வந்து காகத்துக்கு வைக்காதீங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் எந்த நாளில் வந்திருக்கு, எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அன்றைய தினம் இருக்கோ அதற்குரிய உணவை நம்ம வைக்கும்போது அந்த கிரகத்தோட ஆசி நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் பிரதோஷமாக இருக்கு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பிரதோஷம் அப்படிங்கிறது சிவனுக்குரிய நாள். இந்த சனீஸ்வரனை மட்டும்தான் நம்ம ஈஸ்வரன் அப்படின்னு பட்டம் கொடுத்து நம்ம கும்பிடுறோம். அதனால இந்த பிரதோஷ நாள்ல ஈஸ்வரனை நினைத்து கொண்டு காகத்துக்கு நம்ம உணவு வச்சோம் அப்படின்னாலும் மிகவும் நல்லது.
வார வாரம் சனிக்கிழமை வந்து நீங்கள் எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பாவம் தோஷம் இதெல்லாம் விலகும். டெய்லியும் காகத்துக்கு உணவு வைக்கும்போது நீங்கள் எள் கலந்து வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி வச்சாலும் தவறு கிடையாது.
நம்ம மறக்காம இந்த ஒரு பொருளை காகத்துக்கு வைக்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த மொச்சை தாங்க. இந்த மொச்சை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய தானியம். நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை மொதல் நாள் இரவே ஊற வச்சு அதை வேக வச்சு நீங்கள் சாதம் சமைக்கிறீங்க அப்படின்னா அதோட கலந்து வைக்கலாம். இந்த மாதிரி மொச்சையெல்லாம் இல்லை அப்படின்னா இதை விட சிறப்பான ஒரு பொருள் இருக்குது. மொச்சையோட வகை தான் அவரைக்காய். மொதல் நாளே நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் சாம்பாராக வச்சு அந்த சாம்பாரில் சாதத்தை பசைஞ்சு காகத்துக்கு போய் உணவு வச்சிங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு தரும். அதனால் அவரைக்காவில் சாம்பார் வைத்து அதை வந்து உணவில் கலந்து நம்ம வைக்கும்போது சுக்கிர பகவானோட அருளும் கிடைக்கும், காகம் வழியாக நம்மளுடைய முன்னோர்களோட ஆசியும் கிடைக்கும், சனீஸ்வர பகவானோட அருளும் கிடைக்கும். அதனால் மறக்காம அன்றைய தினம் காகத்துக்கு இதை வைக்கணும். பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து இந்த மொச்சையோ இல்லை மொச்சையோட வகையை சேர்ந்த இந்த அவரைக்காயோ நீங்கள் வந்து தானமாக அந்த பசுமாடு வச்சிருக்கிறவங்ககிட்ட கொடுக்கலாம். அமாவாசை தினத்துல தான் கொடுக்கணும்னு இல்லை, எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்தீங்க அப்படின்னா ஏழு ஜென்ம பாவம் விலகி நமக்கு நல்லது நடக்கும்.
எள் அப்படிங்கிறது விஷ்ணுவினுடைய வியர்வையிலிருந்து உருவான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த எள்ளு புண்ணாக்கு இருக்கு இல்லையா, இந்த எள்ளு புண்ணாக்கு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இதை வந்து பசுமாடு வச்சிருக்கிறவங்களுக்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த உணவோடு சேர்த்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, நான் எங்கே போவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேணாம். பச்சரிசி மாவு இருக்குல்ல, அது மட்டும் போதும். அந்த பச்சரிசி மாவோட ரெண்டு வாழைப்பழம், வெல்லம் இதை கலந்து நீங்கள் போய் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.